Hey all, அஸ்ஸலாமு அலைக்கும். I'm your instructor Hajra Yasir. Yes, இன்னைக்கு நான் பேச போற டாபிக் எதை பத்தியதுன்னா, ஸ்ரீலங்கன்ஸா இருக்கிற எங்களுக்கு ஏன் அடுத்தவங்களோட வளர்ச்சி பிடிக்கிறது இல்ல? ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வளர்றாங்க, முன்னேறுறாங்கண்டா அதை பார்த்து எங்களுக்கு ஏன் ஹேட்ரட் வருது? ஏன் வந்து அதுல நீங்க உங்களோட நெகட்டிவிட்டியை, வெஞ்சன்ஸ் ஃபீலிங்ஸை கொடுக்குறீங்க? இதை நான் சில எக்ஸாம்பிள்ஸோட கம்பேரிட்டிவ் பண்ணி பேசணும்னு ஆசைப்படுறேன். The first person is Mister Doublef Doha. So நீங்க இந்த பிரதரோட வீடியோஸை நீங்க பொதுவாக பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதுல வந்து நெகட்டிவிட்டி, எக்ஸ்ட்ராடினரி நெகட்டிவிட்டி வந்து இருக்கும். ஏன்னா வந்து அந்த வீடியோவை வந்து செய்கிற அவரே வந்து நெகட்டிவ் ரீச்சுக்காக இல்லைன்னா பாசிட்டிவ் ரீச்சுக்காக ஏதோ ஒரு வகையில் அவரோட ஓன் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி அவர் வந்து அந்த வீடியோவை ப்ரமோட் பண்றாரு. நீங்க பார்க்குற உங்களுக்கு அவரோட வே பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணலாம், இல்ல அவரோட வே பிடிக்கலன்னா அவரை நீங்க அன்ஃபாலோ பண்ணலாம், பார்க்க தேவையில்லை. அதுவும் இல்லை இதுவும் இல்லை, பட் அவரை கரெக்ட் பண்ணணும், கைட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து ஏன் நாங்கள் வந்து ஃபில்தி கமெண்ட்ஸ், ஆஃபுல் லாங்குவேஜஸ், ஏன் அந்த தரத்தை தாழ்த்தி வந்து பேசணும் இல்லையா? அவரோட ஊரை இழுத்து, அவரோட பிறப்பை இழுத்து, அவரை இழுத்து குறைகளை பேசணும். அப்ப இது வந்து பியூரா என்னன்னு தெரியுதுன்னா, இது ஒரு வகையான உங்களால முடியாத ஏதோ ஒன்றை இன்னொருவர் செய்யும் போது அது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில இரிட்டேட்டா, ஜலசி. ஓகே, இப்போ அவர் நெகட்டிவிட்டியா ரீச் ஆகிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா, உங்களுக்கு அது உங்களோட மென்டாலிட்டிக்கு நெகட்டிவிட்டி வருதுன்னா ஏன் நீங்க டென்ஷன் ஆறீங்க? இதை நான் கேட்கணும். இதே நீங்க ஸ்ரீலங்கன் ஆட்டிடியூட்ல இருக்கிறனால தான் எங்களுக்கு இப்படி. இப்போ ஸ்ரீலங்கன்ஸ் வந்து பொதுவாக இன்னொரு ஸ்ரீலங்கனுக்கு சப்போர்ட்டிவா எங்கேயுமே இருக்கிறது இல்லை உலகத்துல. நீங்க வேர்ல்ட்ல போய் எங்க வேணாலும் பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இந்தியன் ஸ்கூல்ல இருக்கிற ஒத்துமை, பாகிஸ்தானி ஸ்கூல்ல இருக்கிற ஒத்துமை வந்து எங்க ஸ்ரீலங்கன் ஸ்கூல்ல இல்லை. இப்போ நீங்க ஒரு இந்தியன் ஃபர்ம்ல ஒர்க் பண்றவரா இருந்தா அந்த பொசிஷன்ல, அந்த கம்பெனிஸ்ல என்ன வேகன்சிஸ் வந்தாலும் அவங்களோட ஆக்கள், அவங்களோட ஊர் ஆக்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. மல்லூஸ், மலையாளிஸ் மலையாளிஸுக்கு, தமிழ்நாடு பீப்புள் தமிழ்நாடுக்கு அப்படின்ட்டு அந்த அவங்களுக்குள்ள ஒரு ப்ரிஃபரன்சஸ் இருக்கும். பட் இதே நீங்க ஸ்ரீலங்கன்ஸ் பாத்தீங்கன்னா முதலாவது செக்மேட் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் தான் வைப்பாங்க. ஒரு வேகன்சி வருதா, ஒரு வேலை இருக்கா, ஓ அந்த இடத்துக்கு ஒரு ஸ்ரீலங்கன் வராங்களா, அப்பப்பா வந்துடக்கூடாதுன்னு போய் பத்த வச்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் ஸ்ரீலங்கன்ஸ். அப்போ ஏன் அந்த மாதிரி சப்போர்ட்டிவா இருக்கலாம்ல? அந்த அந்யோன்யம், அந்த எங்கட நாடு, தாய் நாடு, தாய் மண், எங்கட இடம், எங்கட லாங்குவேஜ், எங்கட மொழி, எங்கட ஆக்கள்ன்ற அந்த உணர்வே வருது இல்ல. இப்போ இதே நீங்க சன் டிவி, வேற வேற இந்தியன் சேனல்ஸை நாங்க வந்து நாங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். அட் the same time நீங்க ஸ்ரீலங்கன் சேனல்ஸுக்கு ப்ரிஃபரன்சஸ் கொடுக்க மாட்டீங்க. ஏன் அப்படி? ஏன் அந்த மாதிரி? இப்போ இந்தியாவில் ஒரு சரிகமபா போகும், அதுல பாட்டு படிப்பாங்க, அதுல வந்து ஆ ஊ அப்படி இப்படி நீங்க இருந்துட்டு நீங்க கமெண்ட்ஸையும் வாட்டிங்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் அதே சக்தி டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போதா இருந்தா எங்களோட உள்நாட்டு கலைஞர்கள் அவங்க ட்ரை பண்றாங்க, ஏன் அதை வந்து நீங்க என்ஹான்ஸ் பண்றீங்க இல்ல? ஏன் அவங்கள வளர விடுறீங்க இல்ல? ஆக்சுவலா நானும் சக்தி, நான் டிவியே பாக்குறது இல்லை, எனக்கு இங்க டிவியே இல்ல. ஆனாலும் நான் வெக்கேஷனுக்கு ஸ்ரீலங்கா போன நேரம் அங்க ஸ்ரீலங்கா வீட்டில் எங்களுக்கு டிவி இருக்கு. ஸோ வீக்கெண்ட்ல வந்து சரியா 7 மணிக்கு எங்க வீட்டில் எங்களோட கிராண்ட் மதர் வந்து பார்ப்பாங்க. அப்ப நானும் அந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் இயரும் பார்த்து சரியா வெக்கேஷனுக்கு அந்த ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தது. சீரியஸ்லி நான் வந்து என்ன சேனல் போகுது, யார் படிக்கிறாங்க, நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது ரியலா நான் நினைச்சேன் அந்த பாட்டு வந்து ஒரு இந்தியன் ப்ரோக்ராம்ல யாரோ ஒரு சிங்கர் தான் சிங் பண்றாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த பாட்டை வந்து கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் இது என்ன ப்ரோக்ராம் நானே நான் பார்த்தேன், அது ஸ்ரீலங்கன். அப்போ அவங்க சொன்னாங்க, நல்ல உண்மையாவே நல்ல நிறைய பேர் வந்து நல்ல பாட்டு படிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அதை பார்க்க உண்மையா. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது அதோட கிளிப் ஒன்று Shakthi TV promote பண்ணியிருந்தாங்க. நான் அதை பார்த்து நான் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன். கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தா எப்படி ஏசி இருக்கு தெரியுமா? எவ்வளோக்கு டீக்ரேட் பண்ணி ஒருத்தர் பேசணுமோ அவ்வளோக்கு பேசியிருக்கு. சில பேர் வந்து உண்மையாவே படிச்சவரையே படிக்கலன்னு சொல்றது, இது படிக்கல, நீங்க வந்து மிமிக் பண்றீங்க, ஏன்டா உனக்கு இந்த வேலையை வேலைன்றெல்லாம் கதைச்சிருக்கேன். ஏன்னா ஆக்சுவலாக தான் பாடி இருக்கிறது எவ்வளோ ஒரு பெருமை. ஒரு பாட்டை வந்து தான் பாடி, ஆனா இல்ல இல்ல நீங்க பாடல, அது ஒரிஜினல் பாட்டை நீ தான் மிமிக் பண்றது சொல்றதே அந்த பாடினவருக்கு பெருமை. பட் ஏன் இந்த மாதிரி? நான் போய் அதுல ஒரு அழகான கமெண்ட் ஒன்று போட்டேன். நான் டிவியே பாக்குறது இல்ல, பட் ஆக்சுவலா நான் இந்த வெக்கேஷன்ல பார்த்தது பூரா Shakthi TV, அது சக்தி சூப்பர் ஸ்டாரும் சம்திங். நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கட கலைஞர்கள் அதே மாதிரி ஒரு இந்தியாவில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸ்க்கு கொடுக்குற ப்ரையாரிட்டியை ஸ்ரீலங்கால இருக்கிற சேனல்ஸ்க்கு நீங்க கொடுக்குறீங்க இல்ல. நாங்க வந்து சக்தி நியூஸையோ வேற ஏதோ ஒரு சிரச நியூஸையோ எந்த நியூஸ் நாங்க பாக்குறோமோ இல்லையோ, சன் டிவில எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, கருணாநிதி மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு, விஜய் என்ன சொன்னாருன்னு அந்த நியூஸ், அந்த கலவரத்தை, அந்த பிரச்சனையில பார்த்து கொண்டு இருக்கிறோம். அரசியல் வந்து இந்திய அரசியலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஸ்ரீலங்கன் அரசியலுக்கு பாலிடிக்ஸ்க்கு கொடுக்கறது இல்ல. சோ Doublef டோஹால நான் ஸ்டார்ட் பண்ணினது என்னன்னா, அவர் ஒரு கல்பிட்டில. அப்ப அவருக்கு நான் அவரோட போஸ்ட் நான் அவரை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். பட் அவரோட போஸ்ட் கொஞ்ச நாள் நான் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணிட்டேன். எனக்கு சில வீடியோஸ் எனக்கு பிடிக்கல. அண்ட் அது அவரோட அப்ரோச்னு விளங்கிருச்சு, அது அவரோட வே ஆஃப் மார்க்கெட்டிங் விளங்கிருச்சு. ஸோ நான் அது எனக்கு ஐ அன்ஃபாலோ. ஆனா அதுக்கப்புறமா ஒரு போஸ்ட் வந்து லாஸ்ட் வீக் ஆதில் பிரதர் வந்து வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. Doublef டோஹான்னு போடாம ஏதோ ஒரு வேற ஒரு பேர்ல போட்டிருந்தாரு. அதுல யாரோ இங்க டேக் பண்ணிருந்தாங்க. அப்ப நான் அந்த வீடியோல பார்த்தா 100% ரிசெம்பிளன்சஸ் 100% என்னமோ கமெண்ட் வந்து போட்டிருந்தேன். அப்ப அதுக்கு அந்த பிரதர் Doublef Doha வந்து ஸ்மைலி ஃபேஸ் ஒன்று போட்டு போயிட்டாரு. அது மார்னிங் நடந்த விஷயம். அது ஆஸ் it ஈஸா முடிஞ்சு. நானும் அவரை முன்ன ஃபாலோ பண்ணினேன். அவர் என்ன எந்த பர்சனல் ஃபேஸ்புக் ஹாஜ்ரா யாசிர்ன்றது ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் நைட் வந்து ஒரு ஃபேக் ஐடி இடைக்குள்ள பூந்து, நீங்க என்ன ஆதிலுக்கு சொம்பு தூக்குறீங்களா, நீங்க கிளம்பு தானே அப்படின்ட்டு. அப்ப எனக்கு புரியல, என்ன ஆதிலுக்கு நான் சொம்பு, என்ன ஆதிலுக்கு நான் சொம்பு தூக்கினேன்? நான் கிளம்புன்றதுனாலயோ ஆதில் கிளம்புன்றதுனாலயோ நான் ஏன் வந்து சொம்பு தூக்குன ஆதிலுக்கு என்ன? ஆதில் வந்து அவர் பெய்ட் ப்ரமோஷன் செய்யறாரா இருக்கும், இல்ல நான் நார்மலா அவங்க ட்ரோல் பண்றாங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல. சோ நான் போய் அந்த ஃபேக் ப்ரொஃபைலுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்றேன். யா, நான் கிளம்பு தான், பட் நான் அதுக்காக நான் சொம்பு ஒன்றும் தூக்கல. ஆக்சுவலி நான் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்றேன், ரெண்டு பேரையுமே பத்தி எனக்கு தெரியும். சோ ஆதில் ப்ரோ வந்து நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு. சோ அதை நான் அப்ரிஷியேட் தான் பண்றேன். ஒருத்தர் மாதிரி அழகா செய்யறதுன்றதே ஒரு விஷயம் தான். அந்த வே ஆஃப் டாக்கிங், அந்த ஸ்லாங் எல்லாம் சரியா வருது அந்த ஆதில் ப்ரோ கிட்ட. சோ அது ஒரு தப்பா எனக்கு தெரியல. அண்ட் அது ஒரு ஆர்கியூமெண்டா லீட் ஆகி அதுல Doublef Doha bro வந்து நைட் இன்டர்ஃபியர் ஆகி அவர் ரெஸ்பாண்ட் பண்ணி அது கடைசியில எனக்கும் அவருக்கும் ஆர்கியூமெண்ட் ஆகி அண்ட் I was shocked. ஏன்னா நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. பட் அந்த Doublef Doha bro வந்து ஏண்ட கமெண்ட்டுக்கு தான் வந்து நிறைய ரெஸ்பாண்ட் பண்ண தொடங்கிட்டார். தென் நான் வந்து விடுறதா இல்ல, and I wanted to sort out this. நான் வந்து அவர் அப்படியானவர் இல்லையே, எந்த கமெண்ட்ஸ்லயும் வந்து அப்படி நான் நிறைய கமெண்ட்ஸ் அவருக்கு போட்டிருக்கேன் வந்து அப்ரோச்சிங் அவருடைய இங்கிலீஷ் எல்லாம் வந்து when he is trying, people started criticizing, உனக்கு வரலண்டா வாயை மூடிட்டு போ, உனக்கு இங்கிலீஷ் வரல. அப்போ ஒரு லாங்குவேஜால இன்னொருத்தர் ஒருத்தர் ஆற்றலை இதாக்க கூடாதுன்னு சொல்லி நான் வந்து அவருக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தேன் கமெண்ட்ஸ்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவாவே போயிட்டு இருக்கே, so it's not nice. ஏன்னா எந்த ஃபாலோவர்ஸும் மார்னிங் எழுப்பி நான் பார்ப்பாங்க, அவரோட ஃபாலோவர்ஸும் பார்ப்பாங்க, நிறைய ஆர்கியூமெண்ட் ஹீட்டட் ஆயிட்டு. ஸோ இதை ஸ்டாப் பண்ணணும்னு நான் வந்து Doublef ப்ரோக்கு வந்து மெசேஜ் போட்டேன், bro what's your problem, Can we sort this out? அப்புறம் அவர் வந்து எனக்கு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாரு, சிஸ்டர் ஆக்சுவலி நான் உங்களை ஒரு சிஸ்டரா நினைச்சிருந்தேன், அவங்களோட கமெண்ட் வந்து எனக்கு ஹர்ட் ஆயிருச்சு, அந்த ஃபேக் ஐடி வந்து குட்டையை குழப்பிட்டாரு, அவருக்கு ஒன்றும் புரியல, அவர் நினைச்சிட்டாரு நீங்க வந்து ஆதிலுக்கு ஃபேவர் பண்ணி நீங்க என்ன டிகிரேட் பண்றீங்கன்னு, அது வந்து இடையில இப்படி எல்லாம் ஆயிருச்சு அப்படின்னு. தென் I was like உங்களுக்கு ஒரு வே ஒன்று தெரியும் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு எப்பயுமே நெகட்டிவ் கமெண்ட் போட்டதில்லை ப்ரோ. பட் அப்படின்னு தான் அவர் வந்து அழகா அவரோட விஷயங்களை சொல்ல தொடங்கினார். ஆக்சுவலி நான் வந்து கல்பெட்டியை சேர்ந்தவர், நான் இந்த ஜாப் பண்றேன், அவர் வந்து ஒரு ரெப்யூட்டட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இது அவரோட சைட் பிசினஸா செஞ்சுட்டு இருக்காரு. Moreover he needs some fame, அவருக்கு ஒரு ஃபேம் தேவை. அந்த ஃபேமை வந்து அவர் நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ ஏதோ ஒரு வேல அவர் ஏர்ன் பண்ண பாக்குறாரு. ஒரு 2-3 லட்சம் பேருக்கு எங்களோட ஃபேஸ் தெரியுது, எங்களோட பேர் தெரியுது, it's not an easy thing. அப்போ ஆனாலும் அவர் வந்து தன்னை டீக்ரேட் பண்ணாம ஏதோ ஒரு காமிக்கல் வே, ஒரு ஜோவியல் வேல தான் ஆக்களை ரீச் பண்றாரு. ஸோ நெகட்டிவ் வேனா தன்னை கேவலப்படுத்தி தரம் தாழ்த்தி, இந்த இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன், எனக்கு வந்து என் ஃபேஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ட்டு அவருக்கு வந்து இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் வந்து அவருக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குறாங்க. But at the same time நீங்க ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா it's really sometime அதை அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு எல்லைய ஒரு பவுண்டரின்னு ஒன்று இருக்குது தானே, அந்த பவுண்டரியை தாண்டி போகுதோன்னு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக இந்தியாலையும் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து ஆஃபுல்லாக இருக்கும், ஆனாலும் அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் பர்சன்டேஜோட பார்க்கும்போது அது ரொம்ப கம்மி. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ இந்தியாவை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சும்மா ஃபியூ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு லேடி ஒன்று வருவா, அவ வந்து ஒரு கார்த்திக் கார்த்திக்னு பேசுவா. ஐயோ என்ன மாதிரின்ட்டே இல்லாத ஒரு உமன் உண்டு. ஆனாலும் அந்த கேர்ள்ட ஐடி பேரே கள்ளச்சி திவ்யா. ஓகே, இதெல்லாம் தெரியுமா ஹாஜராண்டா? நீங்க தெரிய தேவையே இல்லை, நீங்க யூடியூப் போகவே முடியாது, நீங்க ஃபேஸ்புக் ஸ்க்ரோல் பண்ணவே முடியாது, இவங்களெல்லாம் தாண்டி தான் நீங்க எல்லா போஸ்ட்டுக்கும் போகணும். ஏன்னா ஸ்க்ரோலிங் டைம்ல கூப்பிடாமலே வந்து நிற்பாங்க உங்களோட டைம் லைன்ல. ஸோ இந்த கள்ளச்சி திவ்யாவா இருக்கட்டும், அதே மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எலே பேதியில போவான், எலே பேதியில போவான், இதுதான் அவரோட, இவர் அப்படிதான் சொல்லுவாரு, அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. அவரு வந்து நெகட்டிவிட்டியோட உச்சம், எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவிட்டி. அவர் பாத்தீங்கன்னா இப்போ அவருக்கு ஒரு ரெக்கக்னிஷன், அவர் ஒரு பாப்புலர் டிவி சேனல்ல கூப்பிட்டு அவர் வந்து இன்க்ளூடிங் பிக் பாஸுக்கெல்லாம் வர்ற அளவுக்கு அவரை கொண்டு போய் அந்த மக்கள் வச்சுட்டாங்க. லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கான வியூஸ். என்ன சாதிச்சாரு இவர், என்ன பண்ணினாரு? சாரி, பேசுறது பூராவே மோசமான லாங்குவேஜ். அதே மாதிரி நீங்க இன்னொரு லேடி ஒன்று வருவா, அவர் பேர் வந்து சாதனா. அவரோட டேக் வந்து திருச்சி சாதனா. இது எல்லாம் இவ்வளவு உங்களுக்கு நீங்க ஸ்க்ரோலிங் பண்ணுங்க, நான் சீரியஸா சொல்றேன், இவங்களை தெரியாதவங்க இதுல யாராவது ஒருத்தர் சரி உங்களுக்கு தெரியாம இருக்காது. இதெல்லாம் I don't want talk about them actually. ஏன் நான் சொல்றேன்னா, அந்த லேடி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பெரிய பங்களோவே கட்டிட்டா, பெரிய வீடே கட்டிட்டாங்க. எப்படி இருந்தாங்க எப்படி இருக்காங்கன்னு அவங்கள பத்தி ஒரு வீடியோ, அவங்கள கூப்பிட்டு ஒரு யூடியூப்ல இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அவங்களோட சொந்த கதை சோக கதை எல்லாம் கேட்கறாங்க. ஏன்னா வந்து அவங்களோட வளர்ச்சி ரொம்ப பெருசா இருக்கு, ஃபாலோவர் பேஸ் வந்து கூடயா இருக்கு, வியூஸ் மில்லியன் கணக்குல போகுது, அவங்க ஏர்ன் பண்றாங்க அதால. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணுமா இருக்கு அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி. ஓ, இன்னொன்னு வந்து ரவுடி பேபி சூர்யா. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும், என்ன மாதிரி உலகத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்னு. ஆக்சுவலா யூடியூப்ல நீங்க போய் ஸ்க்ரோல் பண்ணும்போது இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒன்னும் தேவையில்ல, நாங்க உண்டு எங்களோட வேலை ஒன்று வாழலாம்னு ஃபீல் ஆகும். இப்படியும் ரீச் இப்படியெல்லாம் முன்னேறலாமான்ற ஒரு உங்களுக்கே ஒரு ஒரு என்ன ஃபீலிங்னே சொல்ல இல்லாது. எத்தனை பேருக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சோ தெரியாது. அந்த லேடி எல்லாம் வந்து நார்மல் ஃபாலோவர் பேஸ்ல தொடங்கி வியூஸ் மில்லியன் கணக்கா போய் அவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்குனா எந்த அளவுக்கு இருக்கு? அந்த மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, பவர் இருக்கு, அந்த மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில ஆதரிக்கிறாங்க. அது நெகட்டிவிட்டியா இருந்தா கூட. பட் ஸ்ரீலங்கான்றது ஒரு குட்டி நாடு, ஒரு குட்டி தீவு, ஓகே. அதுல வந்து எங்களுக்கான ரெக்கக்னிஷன்ன்றது கிடைக்கும், சீக்கிரமா ஈஸியா கிடைக்கும். ஏன் இவ்வளவு காலமா கிடைக்காம இருக்கு? சக்தி டிவிக்கு இல்லாத மதிப்பு இன்னுமே சன் டிவி, வேற வேற விஜய் டிவிக்கெல்லாம் இருக்கதா இருந்தா, நாங்க கலையில, கலாச்சாரத்துல, மரபுல, இன்னும் ட்ரெஸ்ஸுல, என்னவா இருக்கட்டும், நாங்க இந்தியாவை டிபெண்ட் பண்ணி தான் நாங்க இன்னும் இருக்கிறோம் இல்லையா? சோ அது ரைட்டோ ராங்கோன்றதை விட எங்களுக்கான ஒரு விஷயம் உருவாகும் போது அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கலாம் தானே? அப்பதானே எங்கட மக்கள் முன்னேறுவாங்க, எங்கட ஆக்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஸ்ரீலங்கன்ஸ் ஒரு ஏதோ ஒரு நேம் ஒன்று நாங்களும் நிலைநாட்டணுமா இல்லையா? வேர்ல்டுக்கு ஏஆர் ரஹ்மான தெரியுது, வேர்ல்டுக்கு ரஜினியை தெரியுது, வேர்ல்டுக்கு விஜய தெரியுது, வேர்ல்டுக்கு அஜித்தை தெரியுது, வேர்ல்டுக்கு இளையராஜாவை தெரியுது, எல்லாரையும் வேர்ல்டுக்கு தெரியுது, இந்தியன்ஸா தெரியுது. ஆனா ஸ்ரீலங்கால இருந்து யாரு வரட்டும், அவங்க வந்து ரெக்கக்னிஷன் கிடைக்கணும்னா கூட, அவங்க ஷைனிங் ஸ்டார் ஆகணும்னா கூட அவங்க இந்தியாவுக்கு தான் போகணும். இப்போ மிஸ்டர் அப்துல் ஹமீத் இருக்காரு, அவர் ஸ்ரீலங்கால எத்தனை பேருக்கு, எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு, யங் ஜெனரேஷனுக்கு தெரிய சான்ஸ் இல்ல. ஆனா அவரோட காலத்துல வந்து ஸ்ரீலங்கால அவருக்குன்னு ஒரு ஓன் ரெக்கக்னிஷன் வரதுக்கு அவர் இந்தியாவுக்கு போனதுனால இன்னுமே ரெக்கக்னைஸ்ட் ஆயிட்டாரு. சோ ஒரு எங்களுக்கான ரெக்கக்னிஷன் கிடைக்கணும்னா அது இந்தியாவுக்கு நாங்க பேஸ் பண்ணி வாழ வேண்டியதா போயிட்டு, ஏன் நாங்க மக்கள் அந்த அளவுக்கு அதுக்கு கொடுக்குற ப்ரையாரிட்டி, இம்பார்ட்டன்ஸ்? சோ நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களோட வீட்ல சக்தி நியூஸ் தமிழ்ல நீங்க பாக்குறீங்களா, ரூபவாஹினி செய்தி கேக்குறீங்களா, ஐடிஎன் கேக்குறீங்களா, நேத்ரா பாக்குறீங்களான்னு கேட்டா இல்ல. லோக்கல் சேனல்ஸ் சில வீட்ல இல்லவே இல்ல. மந்த்லி 1800, 1500 பே பண்ணி நீங்க எல்லாரும் இந்தியன் சேனல்ஸ் பாக்குறீங்க. அதுதான் உங்களுக்கு 24/7 போகுது, அதுல இருக்கிற நியூஸ் தெரியுது. சில வீடுகளில் கதைக்கும் போது, வா, இவங்களுக்கு இந்தியா நல்லா இந்தியன் நியூஸ் எல்லாம் தெரியுது. லுக், நான் வந்து ஒரு கண்ட்ரிக்கு அகேன்ஸ்டா பேசல, தெரியக்கூடாதுன்னு சொல்லல. ஏன் எங்கட நாட்டு விஷயங்களை புறக்கணிக்கிறீங்க? எங்கட நாட்டுல இருந்து ஒருத்தர் வரும்போது அதே வந்து ரிஜெக்ட் பண்றீங்க. இப்ப இதே இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் ஒரு இங்கிலீஷ் வீடியோ, ஒரு டீச்சரா எனக்கே இங்கிலீஷ், நான் ஒரு டீச்சரா பப்ளிக் ஸ்பீக்கரா பேசி நான் வந்து இதுல ஒரு பேட் கமெண்ட் வரும், ஏதாவது ஒரு நொட்டு ஒரு நொசு கொண்டு வரும், ஆஃபுல்லா வரும். சில கமெண்ட்ஸ் வந்து காலத்துக்கும் மறக்காது, அந்த வேர்டு வந்து மறக்காது. ஆனா அது எங்களுக்கு மறக்காட்டியும் அதுக்கான பாவம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் தானே. ஒரு மனுஷன் மனசை நோகடிக்கிறீங்க. சில நேரம் வந்து ஒரு மார்னிங் பிளசண்டா ஆரம்பிக்கணும்னு சொல்லி சும்மா போனை ஃபர்ஸ்ட் எடுப்போம், அப்போ ஒரு நெகட்டிவ் கமெண்ட் இருக்கும். கமெண்ட் பண்றது ஓகே, ஒருத்தர் ஹார்ட்டை கிழிச்சு ஏன் அது ஏன் பண்றீங்க? அது உங்களோட மென்டாலிட்டியை பொறுத்து. பட் அடுத்தவங்களுக்கும் மனசு இருக்குன்னு. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிரைட்டீரியால பண்றாங்க. இப்போ நான் டீச்சிங்ல பண்றேன்னா டீச்சர்ஸுக்கே இந்த நிலைமை, டாக்டர்ஸுக்கு இப்போ டாக்டர்ஸ் நான் சில டாக்டர்ஸை ஃபாலோ பண்றேன், அங்க போய் அதுல ஏசி வச்சிருக்காங்க. இன்னொரு லேடி ஒன்று இருக்காங்க, அவங்க நான் டிக்டாக்ல வரும் அவங்களோட வீடியோஸ், MaliniMarkandu ஒரு லேடி, அவங்க ஒரு நதன் ஜஃப்னான்னு நினைக்கிறேன். பட் அவங்க இப்போ இருக்கிறது ஏதோ ஒரு நாட்டுல, அவங்க ஜெர்மனோ சம்வேர், ஜெர்மனோ ஏதோ ஒரு ஐலாண்டோ எங்கேயோ இருக்காங்க ஒரு நாட்டுல.
அந்த மனுஷி அழகான வீடியோ, அழகா பேசுவாங்க, அந்த தமிழை கேட்டுட்டு இருக்கலாம். பாசிட்டிவ், அவங்க ஒரு சிங்கிள் பேரண்ட், பாசிட்டிவிட்டியா இருக்கும். எனக்கே உண்மையா எனக்கு ஜஃப்னா வீடியோஸ் பார்க்க ஆசை, டு பி ஆனஸ்ட். எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். யாழ்ப்பாண தமிழ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த கட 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 கடன்னு பேசுவாங்க, அந்த மோட்டிவேஷனல். ஆனா அந்த லேடியோட கமெண்ட்ஸ் நீங்க செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா, அவங்கள கழுவி ஊத்துறது பூரா யாழ்ப்பாண மக்கள், நார்தன் பீப்புள், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, இந்த மன்னார், முல்லைத்தீவு ஆக்கள் எல்லாம் போய் ஏசி வைக்கிறது. ஏன் அப்படி? ஒரு பெண்ணா அவட பர்சனல் மேட்டர்ஸ், அவட பிரைவசி மேட்டர்ஸ், ஏன் எங்களுக்கு அது? ஒருத்தரை பிடிக்காட்டி விட்டுறலாம் தானே. அது உங்களுக்கு ஒரு negativity இல்லையா? பிடிக்காத ஒன்றை பாக்குறது. இப்ப எனக்கு பிடிக்கல, நான் அந்த Doublef Doha ப்ரோட வீடியோஸ் பார்த்தேன். அதுல அவருக்கு நான் நிறைய மோட்டிவேஷனல் கைடன்ஸ் கொடுத்தேன், இங்கிலீஷ் லாங்குவேஜ் சம்பந்தமா கொடுத்தேன். சில விஷயங்கள் ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்கன்னு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு அது negativity ஆகுது. இல்ல, இவர் இப்படியே வேணும்னு பண்றாரு, அது அவரே சொல்றாரு நான் வேணும்னு தான் பண்றேன். அப்ப எனக்கு ஏண்ட மென்டல் பீஸை பாதுகாக்கிறது, இல்ல எனக்கு கண்ணில் பட்ட நான் உடனே சொல்லிடணும். சோ எனக்கு தேவையில்ல அப்படின்னு நான் நினைச்சேன். அப்ப அதே மாதிரி இப்ப சிலது நல்லது இருக்கும், சிலது கெட்டது இருக்கும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் வந்தேன். சோ ஸ்க்ரோலிங் டைம்ல எங்களுக்கு வரும், ஓகே இவங்களை தான் நாங்க போய் பார்க்கணும்னு இல்லை, சிலது நல்லா இருந்தா நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம். சோ இந்தியாவை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால தப்புன்னு சொல்லல. ஆனா எங்களுக்கான மக்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்கள முன்னேற விடுங்க. இர்ஃபான் வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ்ல இருந்து இப்போ ரிச்சஸ்டா இருக்கிறார், லீடிங் ஸ்டாரா இந்தியால இருக்காருன்னா, ஸ்ரீலங்கால அப்படி ஒருத்தர் வரட்டுமே. ஸ்ரீலங்கால சிங்கள கம்யூனிட்டி கொடுக்கணும், அது நல்லா ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுது. அப்படியே தமிழ்ல நீங்க எண்ணி பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான். இப்போ அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, Menaka Chandru bro, husband and wife, sister, but அவங்களோட அந்த கப்பிள் வீடியோஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள். ஸோ அவங்க இப்போ லீடிங்காக இருக்காங்க. அதை தவிர யாரு ரொம்ப அப்படின்னு பார்த்தா இல்லையே, வளர விடுறீங்க இல்லை, யாரையுமே வளர விடுறீங்க இல்லை. கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருங்க. இல்லையா விட்டுட்டு வேலையை பாருங்க. அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்கும், அவங்க தேடிக் கொள்வாங்க, அவங்களுக்கான விருப்பமானவங்க அவங்கள தேடி வருவாங்க. ஸோ நான் சொல்றது வந்து நான் யார்கிட்ட எனக்கு நான் ஃபேவர் பண்ணவும் இல்லை. நான் வந்து இப்போ என்ன நீங்க அவருக்கு கூஜாவா, அவருக்கு சட்டையா, அவருக்கு வாழானலாம் கேட்பீங்க. No, never. To be honest, N ஹார்ட்ல இருந்து நான் பேசுறேன். இது வந்து உண்மையாவே.